இடி மின்னலின் போது நீங்கள் திறந்த வெளியில் இருக்க நேரிட்டால் உங்கள் காதுகளை இறுக்கமாக மூடிக்கொண்டு தரையில் குத்துக்காலிட்டு உட்கார்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உட்காரும் போது குதிகால்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டிருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். தரைக்கு எவ்வளவு அருகாமையில் உட்கார்ந்திருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மின்னல் உங்களை தாக்குகின்ற வாய்ப்பு குறைவாக இருக்கும். காதுகளை இறுக்க மூடிக்கொள்வதால் கேட்கும் திறன் பாதிப்படைவது குறையும். குதிகால்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டிருந்தால் மின்னல் தரையை தாக்கும் போது உருவாகும் மின்சாரம் உங்களின் ஒரு காலின் வழியாக புகுந்து இன்னொரு காலின் வழியாக வெளியேறிவிடும். இல்லை என்றால் அது உடல் முழுக்கச் சென்று உயிர் பாதிப்பை ஏற்படுத்தும். சரி, மின்னல் வருவதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதெப்படி? முன்னறிகுறிகள் எதுவும் இல்லாமல் மின்னல் தாக்கும். மின்னல் தாக்கும் போது நாம் செய்யக்கூடாதவை: மின்னலின் போது கூட்டமாய் சேர்ந்து நிற்கக்கூடாது. குடைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. அதன் வழியாக மின்சாரம் பாயக்கூடும். உயரமான மரங்கள்தான் மின்னல் தாக்குதலுக்கு உள்ளாகும். மின்னலின் போது உயரமான மரங்களின் கீழே நிற்க வேண்டாம். திறந்த வெளியில் நிற்பதை தவிர்க்கவும். மின்னலின் போது நீரில் இறங்கி நீந்தக்கூடாது. நீரை மின்னல் தாக்கினால் மின்சாரம் நீரின் வழியே உங்களை தாக்கும். தெரிந்து கொள்வோம், புரிந்து நடப்போம், பகிர்ந்து கொள்வோம்.